நீங்கள் தருகின்ற அந்த கோரிக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் அவரை சந்திக்கும் பொழுதெல்லாம், குறிப்பாக இந்த ஊர்ப்புற நூலகர்களுடைய சம்பந்தமான அந்த கோரிக்கை வந்த பொழுது உடனடியாக அதை கையில் எடுத்துக்கொண்டு அவர் சொன்னார், இது என்னுடைய கோரிக்கை, இதை எனக்காக நீங்கள் செய்து தர வேண்டும் என்று அங்கே இருக்கின்ற அதிகாரிகளிடம் எடுத்து சொன்னார்கள். ஆக அது முடிந்ததுக்கு பிறகு நான் அண்ணனிடம் சொன்னேன், அண்ணே வெறும் நம்முடைய நூலகர்கள் மட்டும் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடாதுன்னே, ஒட்டுமொத்தமாக என்னுடைய ஆசிரியரிடமே உங்களுக்கான கோரிக்கையாக இருக்க வேண்டும் அண்ணே என்று நான் சொன்ன பொழுது, கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் நான் படிப்படியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று நிறைவேற்றுகிற பணியில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று சொன்னவர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கி அவர் பேசும்போது சொன்னது மாதிரி தான், எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எண்ணம் என்பது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லும்போது அது வெறும் செயல், வெறும் சொல் மட்டுமல்ல, செயலிலும் நாம் அதை காட்டிட வேண்டும். கிளை நூலகத்தில் இருக்கின்ற ஒரு லைப்ரரியன் எந்த அளவுக்கு நாங்கள் மதிக்கிறோமோ அதே போன்று தான் அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி ரெண்டு பேரும் சமமாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ பெரிய பெரிய கட்டடம் இருந்தால் அந்த கட்டடத்தை உள்ளுக்கு தான் போய் ஆய்வு செய்யணும், ஒன்றும் விதியெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் கிராம பகுதியில் இருக்கின்ற நூலகத்துக்கு சென்று அங்கே அமர்ந்து அவங்கள உட்காந்து பேசிட்டு வர்றது என்னுடைய வழக்கமாக நான் வைத்திருப்பேன். காரணம், அங்கே இருக்கின்ற நூலகர்கள் வெறும் நூலகர்களாக மட்டும் இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களோட ஊர் மக்களாகவே கலந்திருப்பார்கள். இன்னும் சொல்லணும்னா அங்கே வருகின்ற போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இளைய சமுதாயம் அவருடைய நலம் விரும்பிகளாகவும் மாறிடுறாங்க. அவங்களுக்கு என்ன புத்தகம் தேவைங்கிறது இவங்க எடுத்து சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது சார் இந்த புத்தகம் நல்லா இருக்கு சார், இன்னும் கொஞ்சம் இந்த புத்தகம் வந்தால் நல்லா இருக்கும் சார் என்று எங்களுக்கு ஆர்டர் போடுறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைப்ரரியன்ஸாக தாங்க இருப்பாங்க அவங்க. அவர்களுக்காக அவர்கள் கேட்கவில்லை. ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் படைத்திட வேண்டும், அதற்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து, அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து எங்களிடம் அந்த கோரிக்கையை வைக்கும்பொழுது உடனடியாக அதை செய்து தர வேண்டும் என்று நாங்களும் ஆசைப்படுகின்றோம். நூலகத்துக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற விசிட்டர்ஸ்க்கான வசதியை மட்டும் நான் கேட்பதல்ல. லைப்ரரினா ஒரு லேடி இருந்தாலும் சரி, அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் போகிறதுக்கான டாய்லெட்ஸ் வசதி இருக்காமா அப்படின்னு கேட்பதை நான் வசதியாக வைத்திருக்கின்றேன். நான் ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தான். வந்துட்டு போனாங்கன்னா டெடிக்கேட்டடாக காலம்பரை வந்து ஈவினிங் அங்கே உட்காந்துட்டு போகக்கூடியவர்கள். என்னென்ன புத்தகம் தேவை அந்த புத்தகத்தை அடுக்கி வைப்பதாக இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்தாப்ப அந்த மெம்பர்ஸோட லிஸ்ட்டை ஒரு தடவை சரிபார்ப்பதாக இருந்தாலும் சரி, புரவலர்கள் லிஸ்ட்டை சரிபார்ப்பதாக இருந்தாலும், மெம்பர் கார்டு கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக அழகாக. அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசன் சொன்னது போலவும், உரையாற்றி இருக்கின்றவர்களாம் சொன்னது போலவும், நமது திராவிட மாடல் அரசு முத்தமிழர் கலைஞர் காலத்தில் எப்பொழுதெல்லாம் நம்முடைய அரசு அமைகின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கான அந்த உயர்வு நடந்து கொண்டே தான் இருக்கிறது என்று சொல்கிறதுக்கு காரணம், இந்த டிபார்ட்மெண்ட் சாதாரண டிபார்ட்மெண்ட் இல்லை, அதுவும் லைப்ரரிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
ஒவ்வொரு லைப்ரரிஸும் பார்த்தீங்கன்னா நாம தான் மக்களோட மக்கள்கிட்ட பேசுகிறோம். ஒவ்வொரு புத்தகத்திட்டையும் பேசக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான். அந்த புத்தகம் எங்கே இருக்கிறது, புத்தகம் பத்திரமாக இருக்கின்றதா, அந்த புத்தகத்துக்கு ஏதாச்சும் முதல் உதவி தேவைப்படுகின்றதா அப்படின்னு பார்க்க அது ஒரு உயிர் மாதிரி பார்க்குறீங்க நீங்கள். அதை அதை நான் கண்கூடாக நான் பார்த்துருக்கிறேன். பல நேரங்களில் நான் பேசியிருக்கிறேன். நான் சங்கத்தின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கைகளை பேசும்பொழுது அவர்கள் மனம் உருங்கி பேச நான் பார்த்துருக்கேன். மழை பெஞ்சு அந்த மழை பெய்கிற போது அந்த புத்தகம் நனைகிறது என்று சொன்னால் தான் பெத்த பிள்ளையா நினைக்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர்களாக உங்கள் அனைவரையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக அதனால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் மனுஷபுத்திரன் சொன்னது போல் ஒரு அரசாங்கம் அமைகின்றது, அடுத்த கட்டமாக தன்னுடைய வேலையை பார்த்து அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்டுன்னு போயிட்டே இல்லாமல் வெறும் டிபார்ட்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணதை காட்டிலும் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல பள்ளிக்கல்வித்துறை கையில் எடுக்கணும், பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கின்ற நூலகத்தை கையில் எடுக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதனால தான் பல்வேறு திட்டங்கள் அவர் சொன்னது போல இலக்கிய திருவிழாக்களை நடத்திக்கிட்டு இருக்கோம் நாங்கள். வெறும் இலக்கிய திருவிழாக்கள் மட்டுமல்ல, இளைஞர்களுக்கான இலக்கிய திருவிழாவும் இப்போ தனியாக நடத்திக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அது ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக சென்று, அது பொருணையாக இருந்தாலும் வைகையாக இருந்தாலும் காவேரியாக இருந்தாலும் சிறுவாணியாக இருந்தாலும் இங்கே நம்முடைய சென்னையாக இருந்தாலும் சரி, அந்த இலக்கிய திருவிழாக்களை நடத்துகிறோம். அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கி சென்னையில் மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடந்துருச்சு. அது இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அந்த புத்தக திருவிழா நடைபெற வேண்டும் என்று நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒன்று நல்லா நினச்சி பாருங்கள், முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் ஒவ்வொரு தினம் பத்து தடவைனா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் ஒரு மா வருஷத்துக்கு இருக்குது. ஆனால் முந்நூற்றி எண்பது நாட்கள் நாம் நடத்துகின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சியை கொண்டு செல்வதன் காரணமாகத்தான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு புத்தகமே விற்பனையாக இருக்கின்றது. வெறும் புத்தகம் தான் விற்பனையாக இருக்குது, அது என்ன பிஸ்னஸ்? அது அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறோம்? நம்ம படிக்கிறோம். பெரியவங்க படிக்கிறாங்க, பெரியவங்க படிக்கிற அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை பார்த்து அந்த குழந்தைங்க தன்னேரமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க. சரி, நம்மளும் புத்தகம் படிக்கணும் போல இருக்குப்பா, இந்த வாசிப்பை நாம் ஒரு இயக்கமாக மாற்றி காட்ட வேண்டும் நினைத்தார் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவருக்கு முதல்ல நம்ம நம்முடைய நன்றியை, நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் பல நேரங்களில் ஆய்வு என்று வரும்பொழுது இங்கே மட்டும் இல்லை, வெளி மாநிலத்துக்கு சென்றாலும் சரி, வெளிநாடுகளுக்கு சென்றாலும் சரி, அங்கே இருக்கின்ற லைப்ரரிஸ் எப்படி இருக்குது, அங்கே இருக்கின்ற லைப்ரரிஸ் என்ன மாதிரியான வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், அவங்க என்ன மாதிரி சிறப்பாக பணியாற்றுறாங்க பார்க்கும் பார்த்துட்டு அதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு வரும்பொழுது விமானத்தில் வரும்போது என்னோடய எண்ணம்லாம் என்ன தான் அந்த லைப்ரரிஸ் அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்கன்னா எங்களுடைய கிளை நூலகத்தில் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு ஈக்குவலாக யாரும் வந்துட முடியாத என்ற எண்ணம் எனக்கு தோணும். ஏன்னா அவங்களும் ரொம்ப ஜாலியாக சொஃபஸ்டிகேட்டாக உட்காந்து ஒரு ஏசி ரூமில் உட்காந்து அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்முடைய லைப்ரரிஸ் அங்கே இருக்கின்ற அனைத்து பணிகளையும் செய்யக்கூடியவர்களாக எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கணும். பெரிய பெரிய லைப்ரரி கட்டடங்கள் எழுப்பப்பட்ட லைப்ரரியாக இருக்கும், சில ரொம்ப ஓல்டு லைப்ரரிஸாக இருக்கும். அதெல்லாம் செல்லும் பொழுது அங்கே அந்த புத்தகத்தை அவர்கள் பத்திரமாக வைத்திருப்பது.
அங்கே இருக்கின்ற வருகின்ற விசிட்டர்ஸாக வந்து எப்படி வந்து அன்போடு வரவேற்கின்றதுன்னா பார்க்கும்போது குடும்ப உறுப்பினராகவே நீங்கள்லாம் மாறி போயிருக்கிறீங்க நீங்கள். ஆக அதனால தான் இதை எல்லோரும் சொல்வது போல் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம், இது ஒரு இயக்கமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைப்பதற்கு என்று நாம் சொல்கின்றோம். ஆக இப்படி நம்முடைய துறை சார்ந்து பல்வேறு முன்னெடுப்புகளை எடுக்கின்ற அதே வேளையில் நம்முடைய லைப்ரரிஸுக்கான சில கோரிக்கைகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த கோரிக்கை நம்முடைய ராஜேஷ் வைக்கும்போது வைத்திருக்கின்ற அந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதை கூட நம்ம இளங்கோ சார்ட்ட நான் ஒரு கருத்து கேட்டிருக்கேன். அந்த கருத்தை எனக்கு ரிப்போர்ட்டாக கொடுங்கன்னு கூட நான் கேட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் ரிப்போர்ட் வரும்பொழுது, ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான், இப்போ தங்கம் தென்னரசன் வந்து நமக்கான வக்கீலாக அங்கே வாதாடுறாரு, சிஎம் ஆஃபீஸில் பேசுகிற நமக்கான பல்வேறு கோரிக்கை நிறைவேற்ற அவர் பாடுபடுறாருன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஜூனியர் அட்வொகேட் அட்வொகேட்டாக எனக்கு விஷயம் தெரிஞ்சால் தான் நான் போய் அவர்கிட்ட சொல்ல முடியும் நான். ஆக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் இங்கே வருகை சென்றிருக்கிற நம்ம சங்க தலைவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே உங்கள் சங்கத்தை சார்ந்தவங்க நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரியல, இது எனக்கு இது புரியல, எனக்கு சொல்லித்தாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா முதல்ல அதை நான் உள்வாங்கிட்டு நான் போய் நான் தங்கம் தென்னரசன் நான் சொல்லுவேன், அவர் அதை எடுத்து போய் தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு செல்வார் என்கின்ற விதத்தில் இன்றைக்கி நாங்களும் எங்களை எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். டிபார்ட்மெண்ட் சார்ந்துங்கிறது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் நம்முடைய பணியாளர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்பதை முதல்ல நாங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நான் ஒரு லைப்ரரினா என்ன நினச்சிக்கிட்டா தான் எனக்கு உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னு தெரியும், என்னென்னு செய்ய வேண்டும் என்று தெரியும். ஆனால் தான் எங்களுடைய கோரிக்கையை வைக்கும்பொழுது நான் சில நேரங்கள் நான் இன்னொரு செகண்டரி கிரேட் டீச்சராக, இன்னொரு பிடி அசிஸ்டண்ட்டாக, நான் ஒரு பிஜி டீச்சராக, நான் ஒரு ஹெச்எம்மா, நான் ஒரு நூலகராக, எல்லா நிலையும் என்ன முதல்ல நான் உள்வாங்கி கொண்டு போய் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும், ஆமாப்பா இந்த மாதிரியான மக்களுக்கும் ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்குது, ஆக இங்கே வேலை செஞ்சிருப்பா அவங்க எப்படி குடும்பம் நடத்த முடியும் இதை வைத்துக்கொண்டு, அப்போ அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றதை எங்களால் சொல்ல முடியும் அது. ஆக அந்த விதத்தில் தான் இங்கே இந்த சங்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய ராஜேஷாக இருந்தாலும் தீனதயாளாக இருந்தாலும் இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர், முக்கியமான உறுப்பினர்களை சந்திக்கும் பொழுது தான் இதை கொண்டு போய் எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் சொல்லும்போது அது முழுமையாக அதை உள்வாங்கி கொண்டு இன்றைக்கி இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதுமாதிரி நிதி இழப்பு இல்லாமல் எங்களுக்கு சில கோரிக்கையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அதையும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கவனத்திற்கு அண்ணன் தங்கம் தென்னரசன் மூலமாக எடுத்து செல்வோம். தங்கம் தென்னரசனை பேசும்போது சொன்ன ஒரு பாயிண்ட், ஒரு மிக மிக முக்கியமான பாயிண்ட், நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் பற்றி பேசும்பொழுது, ஏன்னா மேடையில் உட்காந்து பல கோரிக்கைகள் ஒவ்வொரு சங்கத்தை சார்ந்தவர்கள் கோரிக்கையை வைக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி முடித்து காரில் போகும்பொழுதே கொஞ்சம் மௌனமாக வருவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கோரிக்கையை சொல்லி கேட்பீங்க, அதை செய்ய முடியாது நம்மளால், இதை செஞ்சால் தான் என்ன என்று திடீர்னு நம்மள்கிட்ட கேட்பார். அப்போ சொன்னால் செஞ்சு கொடுக்குற இடத்துல நீங்கள் தானே இருக்கீங்க, நீங்கள் தானே இதை செஞ்சு தர வேண்டும் நினச்ச காரை உடனே நேரடியாக செக்ரட்டரியேட்டுக்கு விடும்பார். அங்கே இருக்கின்ற சிஎஸ் மூலம் இருக்கின்ற முக்கிய அதிகாரி, முக்கிய நம்முடைய அலுவலகம் எடுத்து சொல்லுவார், இது எப்படியாச்சும் நம்ம செஞ்சு கொடுங்க, இதுக்கு என்னென்ன வழிவகை இருக்குது, இது இதனால் என்ன நிதி கூடுதல் செலவு வர வேண்டும், எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு கணக்கு போட்டு கொடுங்க என்று சொல்லி அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொல்லி இன்றைக்கி அதை செய்யக்கூடிய இடத்தில் இன்றைக்கி நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கின்றார்.
ஆக நமக்கான ஒரு பக்க பலமாக இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது இன்னும் எங்களுக்கான கோரிக்கையை அவர்கள் காது கொடுத்து கேட்கிறார்கள், உடனே செய்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கை, அந்த தெம்பு தான் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அல்ல, இன்னும் ஒன்றிய அளவுக்குனாச்சும் நம்ம போய் பார்க்கணுப்பாங்கிற அளவிற்கான அந்த ஊக்கத்தை தருகிறது என்று சொன்னால் இவர்களால் போன்றவர்களால் தான். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நூலகர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் உங்களுடைய வாழ்க்கையில். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, நாம் லைப்ரரியன்ஸாக இருந்தாலுமே சரி, எல்லா மனசும் ஏங்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒன்று அங்கீகாரத்துக்கு, இன்னொன்று நன்றி தெரிவிக்க மாட்டார்களா என்கின்ற ஒரு எண்ணம் தான். நம்முடைய ராஜேஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து அண்ணே நான் நன்றி தெரிவிக்க நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லும்பொழுது அவருக்கான ஒரு சில ப்ரொமோஷன் வந்து அவர் போயிட்டார் ஒரு இடத்துக்கு. ஆனால் அவருக்கான சில தடங்கள் இருந்தது, என்னால் செய்ய முடியலண்ணே, என்னை டீப்ரோமோட்டே பண்ணுங்கண்ணே, எனக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிக்கதானே வேலை என்று சொன்ன ஒரு மனிதனை என்னுடைய வாழ்நாளில் முதல் ஆளாக அவர் நான் நான் பார்த்தேன் நான். ஆக இன்றைக்கி அந்த நன்றி தெரிவிக்கிற அந்த ஒரு நல்ல நிகழ்வை இன்றைக்கி மிக சிறப்பாக, ஏன்னா அந்த அங்கீகாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, எல்லா மனுஷனுக்கும் தேவைதான். அதுதான் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தரும். நான் அன்றைக்கி நான் பேசிட்டு போனால் குறைந்தபட்சம் எனக்கு வண்டி ஓட்டுறவர் ஒரு வார்த்தை, அண்ணா நீங்கள் நல்லா பேசுங்கன்னு சொல்ல மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஏங்கக்கூடிய மனசாகத்தான் அது இருக்கும் என்ற அளவில் நான் சொல்கிறேன் நான். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை இந்த நன்றி மூலமாக நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த நல்ல நிகழ்ச்சியை நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று இன்னும் இவர்கள் வைக்கின்ற கோரிக்கை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நாம் நிறைவேற்றி தருவதற்கு நம்மை நாம் முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த செய்தியையும் நான் தருவேன். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து பணியாற்றுங்கள். லைப்ரரி நடக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தங்கம் தென்னரசன் சொன்ன மாதிரி தான் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு, ஒரு சமுதாயத்திற்கு ஒரு ஆசிரியர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் லைப்ரரியன்ஸாக இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். அதனால்தான் சீர்காழியிலே நாம் ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும்னு நான் ஆசைப்பட்டேன். எஸ் ஆர் ரங்கநாதன் பிறந்த அந்த ஊரில் நம்ம ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும், உங்களை எல்லாம் வரவழைத்து என்று நான் வைத்த கோரிக்கையை ஏற்று எங்களுடைய துறையை சார்ந்திருக்க அதிகாரிகள் அந்த நிகழ்ச்சியை செஞ்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக ராஜேஷ் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து நம்ம அடுத்த ஆண்டுலேருந்து தொடர்ந்து ஒரு நல்ல உங்களை பாராட்டுகின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை அந்த நாளிலே நாம் செய்வோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை வழங்குங்கள் வழங்குங்கள் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.